பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய உலகெங்கும் உள்ள இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் ஆரம்பமாக எனது இனிய இஸ்லாமிய முகமனை தெரிவித்துக் கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருமையான பெருமக்களே, ஞான முத்துக்கள் எனும் இத்தொடரில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற பொன்மொழி அல் ஜாஹிலு யர்தா அன் நஃப்ஸிஹி. ஒரு மடையன் தன்னை பொருந்திக் கொள்வான். பொதுவாகவே மனுஷன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா தன்னை பெருசா நினைப்பான், தான் செய்வதுதான் சரின்னு நினைப்பான், தான் சொல்வதுதான் சரின்னு நினைப்பான், தன்னுடைய சிந்தனைகள் சரியான பாதையில இருக்கிறதா நினைக்கிறது எல்லா மனிதர்களுக்குமே உள்ள இயல்பு தான். ஆனால் ஒரு தவற அடுத்தவங்க சுட்டி காட்டினாங்க அப்படின்னு சொன்னா அதை ஏற்றுக்கொள்ளணும். தான் தவறு செய்து விட்டோம் என்பதை ஒப்புக்கொள்ள வேண்டும். அதுதான் உண்மையான மனிதனுடைய குணமாக இருக்க வேண்டும். ஆனால் ஒரு மடையன் என்ன செய்வான் அப்படின்னு சொன்னா அவன் செய்வதை மட்டுமே சரி என்று சொல்லி வாதிடுவான். இந்த முயலுக்கு பிடித்த முயலுக்கு மூன்று கால் என்று சொல்வார்கள். அதுபோன்றான் சில மனிதர்களுடைய செயல்பாடுகள் அமையும். இந்த அல் ஜாஹிலு யர்தா அன் நஃப்ஸிஹி அப்படின்ற இந்த பொன்மொழி என்பது லபி அவர்கள் முஃபத்தலியாத் என்ற கிரந்தத்தில் பதிவு செய்துள்ளார்கள். சுவைத் இப்னு அபி ஹிலால் அல் யஷ்கரி அவர்கள் ஒரு கவிதையில் இதே கருத்துப்பட சொல்கிறார்கள். ஒஹுவ யர்மீஹா வலன் யுபல்லிகஹா ரிஅத்துல் ஜாஹிலி யர்தா மா சனஅ. அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை, ஒரு மடையனுடைய தொழில் என்ன தெரியுமா? யர்தா மா சனஅ, அவன் என்ன செய்தானோ அதை அவன் பொருந்திக் கொள்வது, அவன் அதை ஏற்றுக்கொள்வது. அப்ப இந்த வார்த்தை இருக்க அது தெளிவா சொல்லுது, ஒரு மடையனின் அடையாளம் என்னவென்று சொன்னால் தான் நினைப்பதை, தான் செய்வதை, தன்னுடைய எல்லா சிந்தனைகளை அனைத்துமே சரி என்று கொள்ளுவான். அதுல அவனுக்கு அறிவில்லாம கூட இருக்கும், அதை பற்றி தெளிவான சிந்தனை புரிதல் இல்லாம கூட இருக்கும். ஆனால் அதை மட்டுமே பிடித்து கொண்டு தூங்குவான். இந்த சில பேர் இன்னைக்கு மனிதர்களை நம்ம பார்க்கலாம். அவன் என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னா, ஓவர் கான்பிடன்ஸ் கூட சொல்லுவோம் இல்லையா, ஒரு அதீத நம்பிக்கை, தான் செய்வது மட்டுமே சரின்ற நம்பிக்கையில எல்லாத்தையுமே செஞ்சுட்டு இருப்பாங்க. தெரியாத விஷயங்களில் கூட தலையிடுவார்கள், ஈடுபடுவார்கள். அது எப்படி போனாலும் பரவாயில்லைன்னு நினைப்பாங்க.
இது குறிப்பாக பல நிறுவனங்கள்ல பார்க்கலாம். இதை பற்றி அமெரிக்காவில் உள்ள கார்னல் பல்கலைக்கழகத்தினுடைய உளவியல் துறை பேராசிரியர்கள் David Dunning and Justin Kruger இந்த ரெண்டு பேர் என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா ஒரு பெரிய ஆராய்ச்சியே பண்றாங்க. ஆராய்ச்சி பண்ணி சில முடிவுகளை சொல்றாங்க. அதுல முக்கியமானது என்ன அப்படின்னு சொன்னா மெட்டா காக்னிஷன் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா என்ன அப்படின்னா, சில மனிதர்களுக்கு சில குறிப்பிட்ட விஷயங்கள்ல குறிப்பிட்ட அளவுதான் அவங்களுக்கு அறிவு இருக்கும், திறமைகள் இருக்கும். ஆனால் அவங்களுக்கு தனக்கு திறமை குறைவுன்றதே தெரியாது. அந்த விஷயத்துல ஒரு அறிவு குறைவா இருக்கு அப்படின்றதையே அவங்களுக்கு தெரியாது. அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னா மற்றவர்களை விட தான் மிகைத்தவர்கள் என்று நினைத்துக் கொள்வார்கள். இந்த ஓவரா என்ன செய்வாங்க, பாசிட்டிவ் செல்ஃப் அசஸ்மெண்ட் என்று சொல்வார்கள். தன்னை வந்து ரொம்ப பெரிய ஆள் நினைச்சுக்கிட்டு அடுத்தவர்களை பற்றி யோசிக்காமல், தான் செய்யக்கூடிய செயல்களுடைய விளைவுகளை பற்றி யோசிக்காமல் எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. உண்மையில் மிக மோசமானதொரு குணம் இது. ஒரு தெரியாத விஷயத்தை தெரியும் ஒப்புக்கொள்வ தெரியாதுன்னு ஒப்புக்கொள்றதுதான் உண்மையிலேயே மிகப்பெரிய அறிவுடைமை என்று சொல்வார்கள். தெரிஞ்ச விஷயத்தை தெரியும் சொல்றது பெரிய தப்பு இல்லை. ஆனால் தெரியாத விஷயத்தை தெரியாது என்று சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் ஒரு அறிஞன் கூட சொல்லுவான், தெரியாது என்ற வார்த்தையில் தான் அறிவின் ஞானம் தொடங்குகிறது என்று சொல்லுவான். எப்ப நமக்கு தெரியாதுன்னு நினைக்கிறோமோ அப்பதான் என்ன செய்யும், அறிவு தொடங்கும். ஆனால் எப்போது தெரியும் என்று நினைத்துக் கொண்டு தான் செய்யறதுதான் சரி அப்படின்னு நினைக்கிறோமோ, தான் சொல்றதுதான் சரின்னு நினைக்கிறோமோ, அதுதான் நம்முடைய வாழ்க்கையில் பல பிரச்சனைகளுக்கு அடிப்படையாக இருக்கும். எனவே அறிவாளி என்பவன் யார் தெரியுமா? எப்போது தெரிந்தும் அதை மிக பணிவான முறையில் எடுத்து சொல்லி தனக்கு என்ன தெரியுமோ அதை மட்டும் மற்றவர்களுக்கு போதித்து அதன் மூலமாக செயல்படுபவன். ஆனால் தெரியாத விஷயத்தையும் தெரியும் என்று சொல்லி அல்லது தெரிந்த விஷயத்தை அரைகுறையாக தெரிந்து கொண்டு அதில் முழுமையாக தெரிவது போன்று காட்டிக்கொண்டு இருப்பவன் தனக்கும் கேடு விளைவிப்பான், தான் சார்ந்த நிறுவனத்திற்கும் கேடு விளைவிப்பான். சொல்ல போனால் பல நேரங்கள்ல சமுதாயத்துல மார்க்கத்தில் குழப்பம் விளைவிக்கக்கூடிய நபர்கள் கூட இப்படிதான் இருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் சொல்றதா நான் கரெக்ட் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்படிப்பட்ட நபர்கள் தன்னுடைய மார்க்கத்திற்கும், அதாவது இந்த உலகத்திலும் அவர்களுக்கு பலவிதமான நஷ்டங்கள் ஏற்படுகின்றன, மறுமையிலும் பலவிதமான நஷ்டங்கள் ஏற்படுகின்றன. எனவே அருமையான பெரியவர்களே, நாம் அப்படிப்பட்ட மடையர்களை விட்டு தவிர்ந்திருப்போம். அப்படிப்பட்ட மடையார்களாக ஆகுவதை விட்டும் அல்லாஹ் நாம் அனைவரையும் பாதுகாப்பானாக என்று துஆ செய்தவனாக என்னுடைய உரையை முடிக்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.